ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் நாற்பது. என்னாச்சு மேனு, ஏன் இப்படி நடு ரோட்டில் உட்கார்ந்து அழுகிற என்று அவன் கேட்க, அது அது என்று தடுமாறியவள், வயிறு வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போகணும்னு வந்தேன் என்றாள். உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அவரை வந்து கூட்டி போக சொல்ல வேண்டியது தானே? அதுக்காக யாராவது நடு ரோட்டில், அதுவும் உன் வீட்டை விட்டு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்து அழுவாங்களா என்றதும், அவர் வெளியூர் போயிட்டாரு என்று சமாளிக்க, என்னது வெளியூர் போயிட்டாரா? பொய் சொல்லாத, எப்போ தான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சொக்கங்குளத்து கருப்பர் கோவில் வாசல்ல உன் புருஷனையும் அண்ணனையும் பார்த்தேன். ரெண்டு பேரும் வெள்ளையும் சொல்லையுமா நின்னானுங்க. நான் பார்த்தேன், நீ என் கூ என்கிட்ட பொய் சொல்றியா என்று கேட்கவும் தான் மேன்மதி தலையில் தேங்காய் உடைத்த மாதிரி அந்த விஷயம் புரிபட்டது. அடி முட்டாளே, நீ இவ்வளவு தத்தியா இருந்தா உன் புருஷன் உன்னை ஏமாத்தாம என்ன பண்ணுவான் என்று தன்னை எறியாமல் தலையில் அடித்து கொண்டாள். பட்டன் அவள் கைப்பிடித்து தடுத்தவன், ஏய் என்ன பண்ற என்று அதட்ட, அவளுக்கு அந்த நேரம் கணவன் மேல் இருந்த கோபத்தில், கௌதம் என்னை அந்த கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு போங்க சீக்கிரம் என்றவள் பரபரக்க, அவனால் நம்பவே முடியலை. காதலித்த போது கூட அவள் அவன் கூட வெளியே வந்ததே இல்லை. முதல் முறையா வெளியே வந்த அன்றே மாட்டிக்கொண்டார்கள். என் இன்று அவள் இன்னொருத்தனின் மனைவி. ஏதோ உறவுக்கார பெண் என்றால் கூட பரவாயில்லை, அவன் காதலித்த பெண். ஏதோ அவசரம் என்று புரிந்தது. அவள் கேட்ட பிறகு முடியாது என்று சொல்ல முடியாதே. ஆனால் ஏன் என்ன என்று கேட்க, நீங்க வண்டி எடுங்க கௌதம் என்றாள். அவள் மனதில் இப்ப கௌதம் பார்கவியின் சொந்தக்காரன். அதை தாண்டி அவளுக்கு இப்ப இந்த நேரம் அவள் காதலித்ததெல்லாம் நினைவில் கூட இல்லை. நினைவில் நின்றது எல்லாம் கணவன் இப்படி ஏமாற்றிவிட்டு போய்விட்டானே என்ற கோபம், ஆத்திரம், ஆங்காரம். இதுல அது ஞாபகமே அவளுக்கு வரலை. அவன் வண்டியில் ஏறி உட்கார்ந்த மேதின் மேன்மதிக்கு தன் முட்டாள்தனத்தை நினைத்து கோபம்தான் வந்தது. அவ புருஷன்தான் அவளை ஏமாற்றி மகனுக்கு முறைப்படி மாமன் மடியில் வைத்து மொட்டை போட்டு காது குத்தி பேர் வைக்கணும் என்று முடிவு எடுத்து அவளிடம் சொல்லாமல் மறைத்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி திட்டமிட்டே அவளை விட்டுட்டு போயிட்டானே என்ற கோபத்தில் மகனுக்கு மொட்டை போட்டு காது குத்துவது அவளுடைய குலதெய்வ கோவிலில்தான் செய்வார்கள் என்ற ஞாபகம் அவளுக்கு வரலை. அவள்தான் தன் பிறந்த வீடு மட்டும் இல்லை, அந்த சாமியும் வேண்டாம் என்றுதானே கணவனின் குலதெய்வ கோவிலில் செய்யலாம் என்றாள். இவள் சொன்னபடி எதைத்தான் செய்தான் அவள் கணவன்? முறைப்படிதான் செய்யணும் என்று பக்கத்து ஊருக்கும் இவர்கள் ஊருக்கும் இடையே இருக்கும் காட்டுப்பகுதியில் இருக்கும் அவளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் விட்டார்கள் என்ற எண்ணமே அவளுக்கு வரலை. அவளுக்கு ஞாபகம் இருந்ததெல்லாம் அவள் சொன்னபடி கணவனின் குலதெய்வத்துக்குத்தான் போய்விட்டார்கள் என்ற எண்ணம். அதனால்தான் அது ஒரு மணி நேரத்திற்கு மேல் எங்கே பயணம் செய்து போக வேண்டுமோ என்று சொல்வார்களே என்று புலம்பிக் கொண்டு இருந்தாள். அதுதான் அவள் மலைத்து போய் பாலத்தில் அமர்ந்து அழுதது. இப்படி உள்ளூரில் இருக்கும் தன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிருப்பார்கள் என்று நினைக்கவே இல்லை. என்ன மேனு, நான் கேட்கறது எதுவும் காதுல விழுகலையா என்று கௌதம் கேட்க, ம் ஒன்றுமில்ல என்ற போதே கோவில் வந்துவிட்டது. கோவில் கோபுரத்தை கண்டவளுக்கு ஆங்காரம் வந்துவிட்டது. என்ன திமிரு இருந்தா அவன் இப்படி செய்திருப்பான். கோவில் மதில் சுவரில் உள்ள அலங்கார வளைவில் அவன் வண்டியை நிறுத்தும் முன் குதித்து இறங்கினாள் மேன்மதி. அந்த நுழைவு வாயிலில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரம் நடந்து போனால்தான் கோவில் வரும். இரு பக்கமும் பூச்செடிகள், வாழை மரம், தென்னை, சப்போட்டா, கொய்யா மரங்கள் இருக்க நடுவே சிமெண்ட் பாதை இருந்தது. கிட்டத்தட்ட மணி பதினோரு மணி. நல்ல வெயில். அவள் செருப்பு கூட போடலை. அந்த சுடும் சிமெண்ட் தரையில் அவள் நடக்க கால் சுட்டது. நடக்க முடியாமல் ஓடினாள். இவள் ஓடி வருவதை பார்த்த கனகம், டே இலா, உன் பொண்டாட்டி வந்துட்டா, அவளை சமாளிக்கிற வழியை பாரு, நாங்கள் சாப்பாட்டு கூடத்தில் போய் சாப்பாடு வந்துருச்சான்னு பார்க்குறோம் என்று சொல்ல, யோகா அப்போதுதான் மொட்டை அடித்து குளிப்பாட்டி சமரன் எடுத்த புது உடை போட்டு அவன் மடியில் வைத்து காது குத்தியதால் குழந்தை அழுது கொண்டு இருந்தான். யோகா அவனை சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தாள். மேன்மதியை கண்டதும் அவளுக்கு பயமே வந்துவிட்டது. ஆத்தாடி, அவ வர்ற வேகத்துக்கு என்ன செய்வாளோ தெரியலையே என்று பயந்தார். சமரனும் உமையாளும் மட்டும் வந்திருந்தார்கள். இலா அவளின் பங் அவனின் பங்காளி வீட்டாருக்கு சொல்லி இருந்தான். சித்திரவள்ளிக்கு சொன்னான். நல்ல வேளை அவள் வரலை. அவர்கள் வீட்டில் அனைவருக்கும் காய்ச்சல், வர முடியலை. அதனால்தான் மேன்மதிக்கு சந்தேகமே வரலை. கோவிலுக்கு வேண்டியது எல்லாம் இலா முதல் நாளிலேயே முதலிலேயே வாங்கி கார் டிக்கியில் வைத்து விட்டதால் தெரியவும் இல்லை. இலா மேன்மதியை பார்த்ததும், இங்கே வந்து விட்டாளே, ம் நல்ல வேளை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்திருந்தா காதே குத்த விட்டிருக்க மாட்டா என்று நினைத்தவன் அவளை பாதி வழியில் மடக்கி பேசி வீட்டில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்து விடுவோம் என்று அவன் கிளம்ப, அதற்குள் ஆண்கள் இருந்த பக்கம் வந்த மேன்மதி கணவனின் சட்டையை பிடித்து, என்ன திமிரு இருந்தா என்ன ஏமாத்திட்டு இங்கே வந்து பெத்த தாய்க்கு தெரியாம என் மகனுக்கு மொட்டை போட்டு காது குத்துவீங்க, நான் என்ன செத்தா போயிட்டேன் என்று ஆங்காரமாக கேட்க இலா முகம் இறுகி போனான். சமரன் ஏதோ பேச வர, ஏய் இது என் வீட்டு விஷயம், மூணாவது மனுஷன் வரக்கூடாது என்று சமரனை சமரனின் பக்கம் திரும்பி அதட்டியவளை, என்னடி வாய் ரொம்ப நீளுது? அவன் என் நண்பன், அவனை விட யாருக்கும் என்கிட்ட உரிமை கிடையாது, உனக்கும் கிடையாது என்றான். மகனின் சட்டையை இத்தனை சொந்தக்காரர்கள் மத்தியில் பிடித்ததால் கனகத்திற்கு கோபம் வர, ஏய் முதல்ல கையெடுடி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? உன்னை கட்டின பாவத்துக்கு என் மகனை நீ அசிங்கப்படுத்துவியா என்று கேட்க, ஏன் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு தெரியாமல் என் பிள்ளைக்கு காது குத்தி என்ன அசிங்கப்படுத்தலையா என்று மேன்மதி கேட்டபோதும் இலாவின் பார்வை இவளை கூட்டி வந்தவனைத்தான் பார்த்தபடி இருந்தது. கிட்ட வந்த பிறகே அவன் கௌதம் என்று தெரிந்ததும் இலாவும் சமரனும் டென்ஷனாகி விட்டார்கள். என்னடி இவன் கூட எதுக்கு வந்த என்று மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்கும்படி இலா கேட்க, ஏன் வந்தா என்ன, நீங்க மட்டும் உங்க ப உங்க இஷ்டப்படி இருக்கும்போது நான் என் இஷ்டப்படி இருக்கக்கூடாதா? நான் யார் கூட வரணும்னு நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் யார் கூட பேசக்கூடாதுன்னு சொல்றேனோ அவங்க கூட தான் நீங்க எப்பவும் இருக்கீங்க. இனி நானும் அப்படித்தான் இருக்க போறேன், கௌதம் கூடத்தான் பேசி பழக போறேன் என்று சொன்னதுதான் தாமதம். இலாவுக்கு வந்ததே கோபம், அடி நொறுக்கி விட்டான். சற்று தள்ளி நின்றவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. புருஷன் பொண்டாட்டி ஏதோ சின்ன குரலில் சண்டை போடுகிறார்கள் என்று புரிந்தது. இப்படி பட்டன இத்தனை பேர் முன்னாடி இலா அடிப்பான் என்று தெரியாதே, அதிர்ந்து நின்றார்கள். சமரனுக்கு தங்கச்சி மேல் அத்தனை கோபம். இவன் கூட எப்படி எப்படி வரலாம் இவள் என்று. இலா அடித்ததும் நல்லா நாலு சாத்து சாத்தட்டும், அப்பத்தான் அடங்குவா என்று உமையாலும் சமரனும் நினைத்துத்தான் அவர்களுக்கு இடையே போகலை. கனகம் தன் மகனின் சட்டையை பிடித்து விட்டாளே என்ற கோபத்தில், நல்ல அடிடா, வாய் கொழுப்பு எடுத்தவ, இனி ஒரு முறை அவ உன்கிட்ட இப்படி நடந்துக்க கூடாது என்று மகனை தூண்டித்தான் விட்டார். புருஷன் பொண்டாட்டி விவகாரம் இடையே போக வேண்டாம் என்று மற்றவர்கள் நினைக்க ஓடி வந்த கௌதம் இலாவிடம் இருந்து அவளை இழுத்து தன் பின்னே வைத்து கொள்ள அவ்வளவுதான். இலாவும் சமரனும் கொதித்து போய்விட்டார்கள். எத்தனை பேர் சுற்றி இருக்க இவ எப்படி அப்படி புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள் இவன் உள்ளே வர முடியும்? பார்க்கும் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற ஆத்திரம். என்னங்க நீங்க பொண்டா என்னங்க நீங்க உங்க பொண்டாட்டியா இருந்தாலும் நாலு பேர் முன்னாடி இப்படியா போட்டு அடிப்பீங்க? கேட்க ஆளில்லைன்னு இப்படி பண்றீங்களா என்று கௌதம் எகிற, இலாவுக்கு இதற்கு மேல் இவன் பேசினால் தேவையில்லாத சந்தேகம் மற்றவர்களுக்கு வந்துவிடும் என்றவன், இதோ பார், இது என் குடும்ப பிரச்சனை, இதில் நீ தலையிடாத என்றான். உங்க வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம சண்டை நடந்தா நான் கேட்க மாட்டேன். இது கோவில், பொது இடம். ஒரு அப்பாவி பெண்ணை போட்டு அடித்து துன்புறுத்துறீங்க.
இதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா சும்மா போக முடியாது. போலீஸில் சொல்வேன். இது குடும்ப வன்முறை சட்டப்படி குற்றம். தாலி கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அடிக்கக்கூடாது, வாய்ப்பேச்சுத்தான் இருக்கணும் என்றான். வாய் வயதான பெரியவர் ஒருவர், இதோ பாரு தம்பி, இது புருஷன் பொண்டாட்டி சண்டை, இதில் நாம போகக்கூடாது, நீ இப்படி வா என்றார். அவன் ஏதோ சொல்லப்போக பட்டென அந்த பக்கம் நின்ற மனைவியை எட்டி இழுத்த இலா அவளை இறுக்கி பிடித்தபடி கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு போனான். இலா அவளை மேன்மதி தைரி மேன்மதி தைரியமான பெண்தான் என்றாலும் அடி தாங்க மாட்டாள். இலா அடித்த அடியில் பயந்து போனாள். அவள் சுதாரிப்பதற்குள் அவன் இழுத்து கொண்டு போய்விட்டான். அவளை இழுத்து கொண்டு அவன் போக அழுது கொண்டிருந்த பிள்ளையை யோகாவிடம் இருந்து வாங்கிய கனகம் வேகமாய் பிள்ளையை தூக்கி போய் காருக்குள் இருந்த மருமகளின் மடியில் வைத்தவர் மகனை பார்க்க அவன் இறுகி போன முகத்துடன் இருக்க கார் படுவேகமாக சென்றது. அதுவரை முதலில் கோபம், பிறகு அடித்த வலியில் இருந்த இருந்தவளை மகனின் அழுகை குரல்தான் கலைத்தது. மகனை விட்டு பிரிந்து மூன்று மணி நேரம்தான் ஆனது. அவள் மார்பு மகனின் அழுகை சத்தத்தில் முட்டி கொண்டு நின்றது. இலா புயல் வேகத்தில் காரை கொண்டு போய் வீட்டு வாசலில் நிறுத்த சட்டென இறங்கிய மேன்மதி மகனை தூக்கி கொண்டு உள்ளே சென்றாள். பின்னே சென்றவன் கண்டது மகன் மகன் பால் குடித்து கொண்டு இருப்பதைத்தான். இதற்கு மேல் பேச முடியாமல் காரை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வந்துவிட்டான். வந்தவன் சுற்றுமுற்றும் கௌதமை தேடியபடி சமரனிடம், அவன் எங்கேடா என்று கேட்க, நீ போனதும் அவனும் போயிட்டான் என்றான். இம்முறை ம் என்ற இலா சாப்பாட்டு கூடத்திற்கு சென்று பார்க்க பந்தி போட ஆரம்பித்தார்கள். ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் பண்ணி வர வைத்து தான் போட்டான். மட்டன், சிக்கன், நாட்டுக்கோழி, மீன், முட்டை என்று விருந்து அமர்க்களப்பட்டது. நியாயமா பார்த்தா நியாயமா பார்த்தா ஒரே மகன், அவனுடைய காதுகுத்து ஊருக்கே சொல்லி விருந்து வைக்கணும். வெள்ளாட்டு பண்ணை, செம்மறியாட்டு மந்தை, கோழிப்பண்ணை, மட்டன் சிக்கன் கடை முதலாளி அவன். கோவிலில் பொங்கல் வைத்து கிடாய் வெட்டித்தான் விருந்து போட்டு காதுகுத்தி இருக்கணும். மேன்மதியின் பிடிவாதத்தால் தான் யாருக்கும் சொல்லலை. பங்காளி வீட்டாருக்கும் மேன்மதிக்கும் அவள் பிறந்த வீட்டுக்கும் ஆகாது என்று தெரியும். அதனால்தான் அவர்களை மட்டும் கூப்பிட்டான். வந்தவர்களும் மேன்மதி சண்டை போட்டதை பெரிதாக யாரும் எடுத்துக்கலை. இலாதான் பிளான் பிளான் பண்ணித்தானே இந்த காதுகுத்து ஏற்பாடு பண்ணினான். சமரனுக்கு இதில் இஷ்டம் இல்லை. அவளுக்கு தெரிஞ்சிட்டா பிரச்சனை பண்ணுவா, உனக்குத்தான் அவமானம் என்றான். தெரியாம தாண்டா செய்யணும். அவளுக்கு பயந்துக்கிட்டு இருந்தா என் மகனுக்கு எந்த முறையும் விசேஷமும் செய்ய முடியாது. நல்ல வேளை என் மகன் பொண்ணா பிறக்கலை, பிறந்திருந்தா சடங்கு செய்ய முடியாது. உன் தங்கச்சியோட வீம்பு அப்படி. நல்ல வேளை எனக்கு மகன் பிறந்தான், காது குத்து மட்டும்தான். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் பண்ணுற வர உன் தங்கச்சி பிடிவாதமாக இருந்தா அதை அப்போ பார்த்துக்கலாம், இப்போ என்ன பண்ணலாம்னு யோசி என்றான். அவன் எதிர்பாராத திருப்பம் என்ன என்றால், மேன்மதி வீட்டை விட்டு வெளியே வந்து அதுவும் கோவிலுக்கெல்லாம் வருவாள் என்று அவன் நினைக்கவே இல்லை. அதைவிட முக்கியமா அவள் கௌதம் கூட ஒரே வண்டியில் வந்து இறங்கியதுதான் அவனுக்கு பெரும் அதிர்ச்சி. அது எப்படி இவ சரியாக அவன் கூட ஊர் பார்க்க வண்டியில் ஏறி வருவாள்? என்னதான் கல்யாணமான பெண் என்றாலும் அண்ணன் தம்பி வண்டியில் போவார்கள். மாமன் மச்சான் முறை உள்ளவர்களுடன் பெண்கள் வெளியே போக மாட்டார்கள். அவசரம் ஆத்திரம் என்பது வேறு. இன்று அவள் யாரோ ஒருத்தர் கூட வண்டியில் வந்து இறங்கியதை பார்த்தாலும் இவனாக இருப்பான் என்று அவன் நினைக்கலை. கௌதமை பார்த்த பிறகு அதை நம்ப கூட அவனால் முடியலை. எப்படி இவள் இவன் கூட வரலாம்? காதல் எல்லாம் இப்ப அவளிடம் இல்லை என்று அவனுக்கு தெரியும்.